சிவ சிவ அன்பர்களுக்கு வணக்கம் இந்து என்ற சொற்பதம் பொதுவாக இந்து என்ற சொற்பதம் என்பது என்னென்னா வேதங்கள் இருக்கிறதா வேத நெறிகள் அந்த வேத நெறிகளை வேதங்களை ஒப்புக்கொள்ளக்கூடிய இந்தியாவில் உள்ள பல்வேறு வகை வகைப்பட்ட வேறுபட்ட பிரிவுகள் ஆனால் வேதங்களை ஒப்புக்கொள்வோம் அதில் வந்து வியாகியானங்கள் என்று சொல்லக்கூடிய பொருள் காணுவதிலே ஏற்பட்ட அந்த கார அதன் காரணமாக ஏற்பட்ட பல பிரிவுகளையும் உள்ளடக்கிய அனைத்து சமய பிரிவுகளையும் வந்து ஒட்டுமொத்தமாக குறிக்கக்கூடியது தான் இன்றைக்கு இந்து என்ற சொல் இந்து என்ற சொல்லை நமது நாட்டிலோ அல்லது வெளிநாடுகளிலையோ சொன்னால் இவர்கள்தான் என்பது எல்லாருக்கும் தெரியும் இவர்கள் அல்ல இவர்களல்ல அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் அல்ல இந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் அல்ல இந்த சமயங்களை இந்த கோட்பாடுகளை சேர்ந்தவர்கள் இந்தியாவிலே பொதுவாக பெரிய அளவிலே வழங்குவது அதேபோல் இலங்கை மலேசியா அதுக்கப்புறம் தெற்காசிய நாடுகள் போல் இந்த பக்கம் மேற்கையும் சில நாடுகளில் சிறு அளவிலேயே அப்புறம் உலக நாடுகளிலே வழங்கக்கூடிய ஒரு நெறி என்பது எல்லோருக்கும் தெரியும் அது வந்து வேதங்களின் அடிப்படையாக உள்ள வேத நெறி என்று தெரியும் வேத முதல்வன் பெருமான் நமது சைவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் சைவர்களிலேயே வந்து ஒரு சில பிரிவினர் இந்து அல்ல நாம் நாங்கள் வந்து சைவ சமயம் என்று சொல்லி இலங்கையிலே இந்தியாவிலேயே சில தமிழகத்திலேயே கூட சொல்கிறார்கள் முதலில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் வேதம்தான் வித்து வேதம் எங்கள் ஒரு விருட்சத்துக்கு இந்து சமயம் என்ற விருட்சத்திற்கு பல கிளைகள் இருக்கின்றன அதற்கு வந்து வித்து என்னன்னா வேதங்கள் தான் நமக்கு வித்து அதான் வேதம் முதல்வன் நாள் வேதமும் பொருள்களும் அருளியவரே சிவபெருமான் என்று சொல்லி எல்லா ஆச்சாரியார்களும் வந்து சுட்டியிருக்கிறார் வேதத்தை விட்டு அறமில்லை என்று திருமூல் இப்போ வேதம் இல்லாமல் எப்படி வந்து சைவம் வரும் நமக்கு வந்து இந்த வேதத்தை வந்து வடித்தெடுத்த பொருளாக மாதவம் செய்த தென் திசைக்கு இல்லை வந்து வாழக்கூடிய மக்களுக்கு நமது தீந்தமிழிலே தென் வந்து பற்றி வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் கிடைக்கும்படியாக மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமும் தோற்றுவித்து அருளியும் என்று சிவபெருமானே அந்த சிவாகமங்களை அருளியுள்ளார் அந்த சிவாகமங்களை மெய்கண்டார் வழியாக சாஸ்திரங்களாக தமிழ் ஊர்நல் நூலகத்திற்கு அதை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார் அதை நான் வந்து அனுபவித்து வருகிறோம் அந்த திருமுறை ஆச்சாரியார்கள் வழியாக அந்த வேத நெறியை முழுவதுமாக உள்ள வேத சாராம்சங்கள் ஆகமங்களிலே சிவாகமங்களிலே சொல்லப்பட்ட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட புராணங்களை உள்ளடக்கிய அந்த வேத நெறியை உயிர்களை இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய அந்த சாஸ்திரங்களை அந்த எல்லாம் நமக்கு பெருமானம் வந்து ஆச்சாரியார்களை எல்லாம் அங்கே சிவலோகத்தில் இருந்தவர்களை அனுப்பி அந்த பணியை முடித்து வரை செய்து நமக்கு அருளி அதை நான் வந்து பயின்று வருகிறோம் இதில் வந்து வேதத்தை வந்து நான் வேதத்திற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை என்று கூட பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் போயிருக்கிற துணிந்திருக்கிறார்கள்னால் இவர்கள் என்ன கற்றார்கள் என்ன என்று தெரியவில்லை நான் இந்து என்ற சொல்வதில் எனக்கு என்ன இழிவு இந்து சைவன் இந்து வைணவர் இந்து சாக்தர் இந்து கௌமாரர் இந்து கணபதி சொல்கிறோம் இந்து சௌரர் இதில் என்ன வந்து நமக்கு இழிவு அதை எப்படி தாய் இல்லாமல் எப்படி பிள்ளை வரும் அதோடய விரிவுதான வேதங்களை வடித்தெடுத்த பொருளாக சிவாகமங்களை அருளி அந்த சிவாகமங்களுடைய பொருளாக சுத்த சுத்தாதிதமாக நாம் வந்து இதை பயின்று வருகிறோம் இதில் என்ன நமக்கு வேறுபாடு வேதத்தை நம்ம எடுத்தோம்னா பல பிரிவுகள் சொல்லும்போது பெரும் பிரிவுகளாக சைவம் வைணவம் என்று ஒன்று எடுத்துக்கொள்வோம் அதுபோல் சாக்தம் சக்தி வழிபாடு கணபதி தீர்த்தி விநாயகர் வழிபாடு கௌமாரம் என்றால் முருக வழிபாடு சௌரம் என்றால் சூரிய வழிபாடு இது எல்லாமே வந்து சிவத்திற்கு உட்பட்டது தானே வேதத்தில் நமசிவாயேச சிவதராயச என்று சுட்டப்பட்டிருக்கிறது அந்த பரம்பொருளை வந்து விளக்கக்கூடியது பல கோட்பாடுகளில் என்ன என்றால் அவ இறைவனை நிகழ்த்துவது தானே இறைவனுடைய அனுமதி இல்லாமலாம் இந்த சமயங்களெல்லாம் வருகின்றன சா இறைவனே இல்லை என்று என்றைக்கு இறைவன் உண்டு என்று ஒரு கோட்பாடு எழுந்ததோ இறைவனால் படைக்கப்பட்டதோ இறைவனே வந்து தான் இல்லை என்பதாக பின்பற்றக்கூடிய அந்த ஸ்டார் வாக்கர்கள் என்று சொல்வார்கள் இறைவன் என்பதே கிடையாது நம்மால் க வந்து கண்ணால் வந்து காண்பது தான் மெய்யி மீதியெல்லாம் வந்து பொய் சொர்க்க நரகமெல்லாம் கிடையாது இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு இன்பமாக இந்த உடலை கொண்டு வாழ்கிறோமோ அதுதான் வந்து சொர்க்கம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள்லாம் ஆனால் நீதியோடு கூட வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படியெல்லாம் இருக்கிறார்கள் இந்த கோட்பாடு விளக்கங்கள் அடிப்படையிலே பல்வேறு பிரிவினர்களாக இன்றைக்கு நம்ம இருக்கிறோம் இதிலேயே பார்த்திங்கன்னா வந்து ச சைவத்திலேயே சிவாகமங்கள் நமக்கு வந்து இருக்கிறார் இங்கேயே வந்து அகச்சமயங்கள் அகப்புற சமயங்கள்னு ஆறாறு பன்னெண்டு சைவத்திலேயே சிவபெருமானை முழு முதற் கடவுளாக ஒப்புக்கொள்ளக்கூடிய அப்பழுக்கின்றி இதிலேயே வந்து ஆறு அகச்சமயங்களும் அகப்புறச்சமயங்களும் எல்லாம் கோட்பாடுகளில் உள்ள சிறு சிறு வேறுபாடுகள் அவ்வளோதான் வழியோ வழிபடக்கூடியது அந்த ஏக எரியா இறையாகிய பெருமானம் வைணவர்கள் அங்கே திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இறைவன் அருளியது அதுதான் அதுதான் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களிலே வந்து வைகானசம் பாஞ்சராத்திராக என்று சொல்லி அப்படி பிரிவுகளாக அப்படியெல்லாம் வாழ்ந்து இறைவனை தொடருக்கிறார்கள் அதிலே பார்த்திங்கன்னா அது இது துவைதம் என்று ஒரு கோட்பாடு மதுவர் அப்புறம் ராமானுஜர் விசிஷ்டா துவைதம்னு அப்படியெல்லாம் வந்து அவர்கள் அங்கே பிரித்து அப்படி பயின்று வருகிறார்கள் ஏன்னா ஏகரே நோக்கிய பயணம் தான் இதை இவையெல்லாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் போல் தத்துவங்களாக வந்து சமய தத்துவங்களாக சாங்கியம் யோகம் நியாயம் வைசேஷிகம் மீமாம்சம் என்று எல்லாம் இருக்கின்றன வேதாந்தம் என்று உபநிஷங்கள் இதெல்லாம் எல்லாம் இருக்கின்றன இதை நான் வந்து எல்லாமே புரிந்து கொள்ள வேண்டும் ஏனால் எல்லா எல்லாவற்றிற்கும் மூலம் நமக்கு இது மூலம் வந்து வேதங்கள் தானே இதில் என்ன இது எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து சுட்டக்கூடிய சொல்லாக இன்றைக்கு இந்து என்ற சொல் அமைந்து விட்டது அது ஒன்றும் இழிவான சொல் இல்லையே நல்லா அற்புதமாக வந்து இந்து என்பதற்கு சந்திரன் என்று ஒரு பொருள் இருக்குது நமக்கு சிந்து நதி இருக்கிறது சிந்து சம வழிங்கிறோம் அது இந்து சமவெளி வழி என்று சொல்கிறோம் மிருகசீரிசம் என்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா இந்துல உள்ள அந்த ஜோதிடத்தில் உள்ள ஆரங்கத்தில் ஒன்றான ஜோதிடத்தில் உள்ள அந்த நட்சத்திரத்தில் ஒன்று தான் நட்சத்திரத்தை ஆச்சாரியர்கள்லாம் இருக்கிறார்கள் இல்லையா அந்த மிருகசீரிச நட்சத்திரத்தையும் குறிக்கும் கற்பூர மரம் மரம் என்று ஒன்று இருக்குது அதை குறிக்கும் எட்டி என்ற ஒரு சொற்பை தான் அதுக்கு போட்டிருக்காங்க அதுக்கு செட்டி என்று ஒரு பொருள் அது ஒரு பட்டம் என்று நமது அகராதிகள் எல்லாம் வந்து இந்து என்பது ஒரு பட்டம் என்றே குறித்திருக்கிறார்கள் அகராதியில் அதை புரிந்து கொள்ளணும் அந்த பட்டம் யாருக்கு வேத நெறியை யார் பின்பற்றிருக்கிறார்களோ நெறியிலே ப நெறி என்ற வித்திலிருந்து விளைந்த அந்த விருட்சத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு கிளைகளாக ஆனால் வந்து நாடக்கூடிய ஒரே பரபிரம்ம இருக்கு இல்லையா அதை நாடக்கூடிய அந்த ஒரு நெறி இருக்கு இல்லையா எல்லாவற்றையும் வந்து உள்ளடக்கியது இந்து என்று சொல் அது இந்த புறப்புற எல்லாம் முற்றிலுமாக வந்து புறப்புற சமயங்களாக இருக்கக்கூடிய அயல் நாடுகளில் தோன்றிய சமயங்கள் அவைகளையெல்லாம் இது வந்து குறிக்காது வேதத்தை மறுக்கக்கூடிய சமயங்களை வந்து இது இவை வந்து குறிக்காது இந்து என்ற சொல்வென்பது உலகோர் அனை அனைவருக்கும் தெரியுமே அப்போ இந்து என்று சொன்னாலே போதுமே அவர்கள் வந்து இந்தியாவை சேர்ந்தவொன்று தான் முதல்ல அவர்களுக்கு நினைப்பு வரையும் அதிகமாக வந்து இங்கே எண்பது சதவீதம் நாங்கள் இருக்கிறோம் என்பதால் அடுத்தது வந்து இந்து என்றால் இந்த வேத நெறிய ஒன்று இருக்கிறது அவர் இவர்கள் இல்லை இவர்கள் இல்லை என்று ஒதுக்கினா அவர்கள் இந்து என்று அப்படி வந்துவிடும் அதே போல் பார்த்திங்கன்னா இந்து மதி என்று ஒரு பேர் இருக்குது ஒரு பொண்ணு அது வந்து போகராஜனோட மகள் தசரதனோட தாய் பெயர் இந்து மதி அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி அந்த இந்து என்ற சொல் சிறப்பு பெற்றிருக்குன்னா ராமநர் இன்றைக்கு கொண்டாடுகிறார்கள் இல்லவா அவருடைய பாட்டியார் தச தசரனோட தாயோட பேர் இந்துமதி அது போஜராஜனுடைய மகள் இது வரலாறுகள்லாம் நமக்கு வந்து வந்திருக்குது அந்த சொல்லோட மேன்மைக்காக இதெல்லாம் வந்து சொல்கிறேன் சந்திரன் வந்து சிவதவம் செய்து இறைவனது கண் இந்து என்று சுட்டப்படுகிற சந்திரன் இருக்கார் இல்லையா சந்திரனுக்கு இந்து என்று ஒரு பேர் இருக்குது இல்லையா அவர் வந்து இடக்கண்ண வந்து பெற்றிருக்கிறார் சந்திரனை வந்து அந்த இந்துவை சூடியிருக்கிறார் பெருமான் அதை வந்து ஆச்சாரியார்கள் இந்த சொல் சொற்பதங்களை என்ற சொற்பதங்களை சந்திரனை குறிப்பதாக அதை நிலவை குறிப்பதாக நமது ஞானசம்பந்த பெருமான் அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமூலர் மணிவாசகர் வரையிலும் வந்து அதை குறித்திருக்கிறார்கள் இந்து அணையும் சடையாறு நான்கு முறை குறி குறித்திருக்கிறார் ஞானசம்பந்தர் இந்து என்ற சொல்ல இந்து நுழை பொழில் ஆறூர் திருநாவுக்கரசு பெருமான் குறித்திருக்கிறார் இந்து சேகரனே இமயோர் சிறி ஈசனே சுந்தரமூர்த்தி சாமிகள் சுற்றியிருக்காரு இந்து முதலாக எண் திசையோரும் திருமந்திரத்தில் அவர் மூன்று முறை இந்து என்ற சொல் பதத்தை சொல்லியிருக்கிறார் இந்து சிகாமணி என்று மணிவாசுகர் அவர் இன்னொரு இடத்துல ரெண்டு இடங்களில் வந்து சுற்றியிருக்கிறார் அது இன்னும் ஒரு இழிவான சொல் எதற்கு நான் வந்து இந்தியன் முதலில் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய இந்த தேசம் தான் நம்மளுடைய சமயத்தை தாண்டியது இது ஒரு புண்ணிய பூமி ஒரு சிவபூமி வேத நெறியில் உள்ள பூமி நமது ச வாழ்வியலை தாங்கக்கூடிய நமது சமயத்தை வந்து தாங்கக்கூடியது அது நம்மை வாழ்க்கையை வந்து தாங்கக்கூடிய கலாச்சாரத்தை பண்பாட்டை ஒருங்கிணைத்து வந்து பயிற்றுவிக்கக்கூடிய நமது சமய நெறி ஒரு ஒழுக்க நெறி இறைவனை நோக்கி செலுத்த நெறி நெறியாகிய அந்த வாழ்வியல் நெறியை வந்து சுட்டக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அந்த வேதங்களோ வேத நெறியை சுட்டக்கூடியது தான் இந்த இந் இந்து என்று சொல்லு பல வா பல வழிகளில் இறைவன் தான் இதை பண்ணியிருக்கிறார் நான் இன்றைக்கு வந்து சுத்தாதி இருக்கேன் உயர்ந்த சைவ தத்துவங்களை எல்லாம் அறிந்திருக்கிறேன் சிவமே ஏக இறை என்று நான் வந்து பற்றியிருக்கிறேன் அப்போ மற்ற நெறிகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்ல முடியுமா சாதாரணமாக வந்து ஒரு இது சொல்கிறாங்க இல்லையா இந்த மழலை பள்ளி அடுத்தது இது ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி அப்புறம் பன்னெண்டாம் வகுப்பு கல்லூரி இளங்கலை முதுகலை அப்புறம் ஆய்வு நிறைஞர் பட்டம் அப்புறம் முனைவர் பட்டம் என்று சொல்லி பல்வேறு படிநிலைகளில் தான் உயிர்கள் வளர்ந்து எடுக்கிறார் சாமி முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் நாம் பயின்று வந்த பள்ளிகள் பல்வேறு நெறிகள் இன்றைக்கு சுட்டப்படுகிறது என்றால் இந்து என்ற சொல்லு ஆட்சிக்கும் வேத நெறிகளுக்கும் கீழே இன்றைக்கி எவ்வளவோ பிரிவுகள் இருக்கின்ற எவ்வளவோ கோட்பாடுகள்லாம் இருக்கின்றன இது சாயங்கியம் யோகம் நியாயம் வைசேஷிகம் மீமாசம் வேதாந்தம் இதெல்லாமே இருக்கின்றன பல்வேறு நெறிகள்லாம் நாம் வந்து வாழ்ந்து வாழ்ந்து கடவுளே இல்லை என்று தொடங்கி அப்புறம் தெய்வம் என்ற ஒரு சித்தம் உண்டானதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பாம்பை பார்த்து பயந்து இது தெய்வம்னு நினைக்கிறது இடியை பார்த்து பயந்து தெய்வம்னு நினைக்கிறது பெரிய விருட்சங்களையும் கடலையும் மலைகளையும் பார்த்து இப்படியெல்லாம் வந்து பயிற்றுவித்து இறைவன் கொண்டு வந்து வளர்த்து எடுக்கிறார் நான் இன்றைக்கு வந்து உயர்ந்த சுத்த வித அந்த சித்தாந்தத்தை நான் வந்து பயில்கிறேன் ஏகேரே சிவமே என்று உயிரறிவிலே கல்போல் பொதித்து வைத்திருக்கக்கூடிய உச்சநிலையை அடைந்திருக்கிறேன் என்றால் நான் வந்து ஒன்றாம் வகுப்பு படிக்காமலாம் இன்றைக்கி வந்துட்டேன் நானே வந்து கடவுள் இல்லை என்று நான் எத்தனையோ பிரிவிக்கும் முன்னாடி நான் அப்படி வந்து மனிதனாக பிறந்த பிறகும் பல பிறவிகளை அப்படி வந்து கழித்திருப்பேன் அப்புறம் ஏனவ என்று கொ கும்பிட்டு இருப்பேன் அப்புறம் காமிய பக்தியோட பல பிறவிகளை கடந்திருப்பேன் அதுக்கப்புறம் நெறிகளிலே வந்து புகுந்து பல்வேறு நெறிகளிலே பகிர்ந்து அதுக்கப்புறம் உயர் சைவ நெறி தான் உயர்ந்தது என்று நான் வந்து வந்திருப்பேன் அப்போ நான் வந்து இன்றைக்கு உயர்ந்த ஒரு நிலையிலே நான் பற்றினிருக்கிறேன் வேதத்திலே நம்ம சிவாயச சிவதராயச என்று எஜூர் நடுவிலே கருபோல் காக்கப்பட்டிருக்கிற அதை அடையாளம் கண்டு நான் அதை பற்றி நிற்கிறேன் என்றால் நான் பயின்று வந்த அந்த படிநிலையெல்லாம் வந்து வேண்டாம் என்று சொல்ல முடியுமா எத்தனையோ உயிர்கள் வந்து பயின்று வருகின்றார்கள் அல்லவா ஆக இருக்கக்கூடிய சிறு பள்ளிகள் உயர்நிலை பள்ளி கல்லூரியெலாம் தேவையில்லை நம்ம தான் உச்சநிலைக்கு வந்து என்ன பண்ண முடியுமா எனக்காக மட்டுமா இந்த உலகம் இருக்குது அவர்களெல்லாம் பயின்று வர வேண்டாம் வேண்டாமா நம்ம வேதத்தின் கீழே இருக்கக்கூடிய சமய நெறியினர்களை ஒருவர் ஒருவர் மதிக்க வேண்டும் வைணவர்கள் திருமாலை வந்து முழு முதற் கடவுளாக கொண்டாடுகிறார்கள் கொண்டாடட்டோம் அவர்களை வந்து மதிக்க வேண்டும் அவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் யாரும் இழித்து பேசக்கூடாது இது இறைவனுக்கு ஒவ்வாதது என்று புரிந்து கொள்ள வேண்டும் பிற சமயத்தினரையோ பிற கோட்பாட்டையினரையோ அவர்கள் வழியில் அவர்களுக்கு இறைவன் வந்து வகுத்து கொடுத்த பாதையில் அவர்கள் செலுத்தப்படுகிறார் அவர்களை செலுத்துவது இறைவன் என்ற ஞானம் என்றால் இருந்தாலே அந்த வந்து பிற கோட்பாடுகளையோ சமய நெறிகளையோ இழுத்து பேச தோன்றாது நம்மிடையே வந்து இது இல்லையா அகப்புறச்சமயம் ஆறு இருக்குது அகச்சமயம் ஆறு இருக்குது மானக்கஞ்சாரணார் இல்லத்திற்கு வந்த இறைவனே அந்த திருவிடம் பூண்டு வருகிறார் மாவீரதர் திருக்கோளத்தில் வராரு அது அகப்புறச்சமயம் அகச்சமயம் கூட இல்லை அகச்சமயம் ஆறு இல்லை இல்லை அங்கே சிறு தொண்டர் இல்லத்திற்கு வைரவர் இப்போ பெருமானே வந்து போகிறாரு அதுவும் அகப்புறச்சமயம் எந்த அளவுக்கு அவர்களை வந்து மதித்து நமது நாயன்மார்கள் வரவேற்று அவர்களை கொண்டாடினார்கள் இதையெல்லாம் வந்து நாம் வந்து இது பண்ண வேண்டும் கருத்தில் கொள்ள வேண்டும் அதனால் இந்து என்ற சொல் முழுவதுமாக இந்து வேத கீழ் வல்ல அனைத்து உட்பிரிவுகளையும் வந்து குறிக்கக்கூடியது என்பதை அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் நான் இந்த நாட்டில் என்னை தாங்கக்கூடிய தேசபக்தி இந்த தேசம் வந்து என்னுடைய சமயத்தை தாங்கிறது சமயம் என்னுடைய வாழ்வியலை தாங்குகிறது என்னுடைய உயிரை வந்து நெறி படித்து தவ நெறியில் செலுத்தி அந்த பரசிவத்திடம் செலுத்துகிறது என்பதால் அதில் நாம் வந்து செல்ல வேண்டும் போகும்பொழுதே பிற நெறிகளை இழித்தோ பழித்தோ பேசுவதெல்லாம் ஒரு பெரிய தவறு அதையெல்லாம் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும் நம்ம நெறியில் போக வேண்டும் இந்த ஜாதி மதம் ஈனம் குலம் மொழி தேசம் திசை இந்த வேதங்களையெல்லாம் கடக்கவில்லை என்றால் அளவு கூட இறைவனுடைய அருளுக்கு ஆளாக முடியாது என்று சொல்லி இந்து தான் நாம் இந்து சைவர் அவர் இந்து வைணவர் இவர் இந்து சாக்தர் இந்து க கணபதி தேர் இந்து கவுமார நெறியினர் இந்து சௌர நெறியினர் இப்படித்தான் நாம் வந்து கொ கொள்ள வேண்டும் அல்லவா முதன்மை அடையாளம் இந்து அது வந்து ஒரு போற்றத்தக்க சொல்லு ஆச்சாரியார்களால் பயன்படுத்தப்பட்ட சொல்லு அது சந்திரனை குறிக்கக்கூடிய சொல் சந்திரன் இடது கண்ணாகவும் சந்திரனை அங்கே சூடியும் இருக்கிறார் அதனால் வந்து அது போற்றத்தக்க சொல் என்பதை வந்து முதலில் கருத்தில் கொண்டு நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் முதல்ல இந்தியன் எந்த நெறியிலே வந்து பற்றுகிறீங்களா வேத நெறியை எங்களை இந்து என்று அழைப்பார்கள் இந்து நெறியில் உன்னை என்ன நெறியினா நான் வந்து சைவ நெறியிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லி அப்படியே நம்ம அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒழியை இழித்தும் பழித்தும் பேசுவது ஒவ்வாது அது இறைவனுக்கு ஏற்புடையதல்ல என்று சுட்டி அன்பர்களெல்லாம் சிந்திக்க வேண்டும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவரை ஒருவர் வந்து வேத நெறியில் வரவர் அவர் எந்த நெறியிலேயே எந்த பாதையில் சென்றாலும் நான் வந்து மதிப்போம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் ஞானத்தையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் நான் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாயண்ணம சிவாயினமே